நண்பர்களுக்கு வணக்கம். பிகேயினுடைய வருகை, அவர் விஜயை போய் நேரடியாக அவருடைய வீட்டில் சந்தித்தது, ரெண்டாவது நாளும் சந்தித்தது, இரவில் ஓஎஸ் கார்டனில் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா வீட்டில் தங்குறாரு. அடுத்த நாள் பகலிலும் இவர் ஆதவ் அர்ஜுனாவோடு தான் இருக்கிறார். ஆதவ் அர்ஜுனா தான் போய் காத்து கிடந்து பாட்னாவில் மூன்று நாள் இருந்து அவரை வந்து இழுத்துட்டு வந்திருக்கிறாப்புல. ஸோ இந்த வியூகங்களுக்கு பின்னாடி என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, அதிமுகவை படிய வைப்பதற்கு அதிமுகவையும் விஜயையும் எப்படியாவது இணைத்து விட வேண்டும். அப்படி இணைப்பதன் மூலமாக, அதாவது வெளியில ரெண்டு புரோக்கர்கள் இருக்காங்க, வியூக வகுப்பாளர்கள் அப்படிங்கிற பேரில் அவங்க நேரடியாக புரோக்கர் வேலை தான் செய்கிறாங்க. அவர்கள் செய்வது ஒன்று, பிகே செய்வதே புரோக்கர் வேலை, அந்த புரோக்கருக்கு ஒரு புரோக்கர் வேலை பார்ப்பவர் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா. பிகேக்கு எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, பிரசாந்த் கிஷோருக்கு எவ்வளோ செலவானாலும் அந்த பணத்தை நான் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் விஜய்கிட்ட அனுமதி வாங்கிட்டு போய் கூப்பிட்டுட்டு வராப்புல. ஆனால் இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அதிமுகவோடு இந்த அலையன்ஸை எப்படியாவது உருவாக்கி விட வேண்டும் அப்படின்னு இருக்கிறாங்க. ஆனால் அதில் ஒரு மிகப்பெரிய சிக்கல், நம்ம ஆரம்பத்திலேயே இந்த வியூகங்கள் அமைப்பதற்கு முன்னாடியே நாம் சொன்னது என்னென்னா, இவர்கள் யார் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு அறிவிப்பார்கள், யாரை இந்த தலைமை, யாரை இந்த கூட்டணியின் தலைமைன்னு பேசுவார்கள், இதுவே மிகப்பெரிய சிக்கல். ஒரு உரைக்குள் இரண்டு கத்தி இருக்கவே முடியாது. இபிஎஸ்ஐ பொறுத்தவரையிலும் தன்னைத்தான் வந்து முதல்வராக ஆக்க வேண்டும், தன் தன்னை முன்னிறுத்த வேண்டும் தான் அவர் நினைப்பார். இந்த இடத்தில் விஜய், நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், நான் உங்களுக்கு சீட்டுகளை கொடுக்கிறேன், நான் உங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கிறேன் அப்படின்லாம் பேசக்கூடிய நபர், அவர் எப்படி தன்னுடைய இந்த இதை விட்டு கொடுப்பார்? இப்படிலாம் நம்ம வந்து பல கோணங்களில் இதை அணுகி இருந்தோம். அது நேரடியாக இதில் வேலை செய்யுது. தங்களுடைய புரோக்கரேஜ் தொழில் தொழிலை சுத்தமாக செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் சேர்ந்திருக்கிற அல்லது தான் சேர்த்திருக்கிற கூட்டணி அது வந்து வெற்றிகரமாக இருக்கணும். அதில் வந்து ஏதாவது ஒரு ப்ரொக்ரெசிவாக ஒரு மாற்றத்தை நான் ஏற்படுத்தி காட்டுவேன், அதற்காக வேலை செய்கிறேன். எனக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்கு இல்லையா, நான் இந்த இத்தனை காலம் வந்து வெற்றி பெற்றதே, அதாவது திமுக வெற்றி பெற்றது என்னால் தான், ஜெகன்மோகன் ரெட்டி வெற்றி பெற்றது என்னால் தான், மோடியே வெற்றி பெற்றது என்னால் தான், நான் ஒரு வெற்றி பெறுகிற குருது குதிரைக்கு பின்னால் ஒட்டி கொண்டு ஒரு பிராண்டை உருவாக்கி வச்சிருக்கிறேன். அதே மாதிரி என்னால் ஒரு ப்ரொக்ரெசிவான மாற்றத்தை ஏற்படுத்தி தர முடியும்னு நான் காட்டணும். அதுக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதுவரைக்கும் வீழ்ந்து கிடக்கிற அதிமுகவை விஜயோடு சேர்த்து வைப்பதன் மூலம் ஒரு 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 மக்கள் மத்தியில் ஒரு அதிர்வலை ஏற்படுத்தி ஓரளவிற்கு நல்ல வாக்குகளை வாங்கலாம், இதன் மூலம் தன்னுடைய கிரெடிபிலிட்டியை தக்க வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் தான் இந்த பிரசாந்த் கிஷோர் ஓடிக்கொண்டிருக்கிறார். அப்படி அவர்கள் செய்வதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தில்லுமுல்லு என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் முக்கியமான சுவாரஸ்யமான விஷயம்.
ஒரு பக்கம் விஜய்கிட்ட வந்து அதிமுக கூட நாம் எப்படி தி கூட்டணி அமைச்சிருவோம், இந்த கூட்டணி ரொம்ப முக்கியமானது, ஏன்னா உங்ககிட்ட கட்டமைப்பு இல்லை. அதை நம்ம போன வீடியோவில் சொன்னோம். பிரசாந்த் கிஷோர் கடுமையாக விமர்சித்து பேசியதே விஜயிடம் ஒரு கட்டமைப்பும் இல்லை, விஜயினுடைய ஆட்கள் யாருக்கும் தேர்தல் பற்றி எந்த அறிவும் இல்லை, இந்த தேர்தலை எப்படி சந்திக்கணும்னு தெரியல, அவர்கள் முழுக்க முழுக்க கொடி கட்டுவது, கட் அவுட் வைப்பது, தோரணம் கட்டுவதுங்கிற மாதிரியான ஒரு ரசிக கூட்டமாகத்தான் இருக்கிறார்களே தவிர அவர்களுக்கு தேர்தல் தொழில் வேலை தெரியவில்லை அப்படின்னு நேரடியாக பேசிட்டார். அதை அப்படி பேசிட்டு என்ன சொல்லியிருக்கிறாப்புல, கண்டிப்பாக நாம் இவர்கள் கூட கூட்டணி வச்சோம்னா அவர்கள்ட்ட இருந்து முக்கியமான தலைகளை அப்படியே அரிச்சு நம்ம இழுத்துட்டு வந்துடலாம். நீங்கள் ஒரு MGR மாதிரி உங்களோடு இணைகிற ஒரு கூட்டணி, அவர்கள் கட்சி அப்படியே MGR கட்சி உங்கள் கைக்கு வந்துடும், நீங்கள் ஒரு மிகப்பெரிய கரிஸ்மாட்டிக் ஹீரோ அப்படின்னு இவர்களை கன்வின்ஸ் பண்ணுவது. இன்னொரு பக்கம் அங்கே அதிமுக கிட்ட போய் விஜய்க்கு அரசியலே தெரியாது, அவருக்கு ஆனாவனா கூட தெரியாது, அவர் கையில் எந்த கட்டமைப்பும் இல்லை, உங்களுக்கு அரசியல் முழுவதும் தெரியும், ஆனால் ஒரு கரிஸ்மேட்டிக் லுக் இல்லை, மக்கள்கிட்ட வந்து நீங்கள் போய் சேரலை. இந்த கட்சிக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய தடையே ஒரு சினிமாக்காரர் ஆரம்பித்த கட்சி, ஒரு சினிமாக்கார பெண்மணியால் இழுத்து வரப்பட்ட கட்சி, ஒரு சினிமா முகம் கிடைத்தால் இன்னும் கூடுதலாக அது வேலை செய்யும். எப்படி விஜயகாந்தை ஜெயலலிதா அழித்தாரோ அதே மாதிரி ஒரு கட்டத்தில் விஜயை காணாமல் செய்து விடுவோம். எப்படி நாம் காட்டியும் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த பிகேவும் ஆதவர்ஜுனாவும் ரெண்டு பக்கமாக விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு நீங்கள் சொல்றதெல்லாம் சரிதாங்க அப்படின்னு சொல்லி விஜய் தயாராக இருக்கிறார். விஜயை பொறுத்தவரையிலும் அவருக்கு அவர் ஒரு அன்டெஸ்டடு ஃபோர்ஸு. அவரை பொறுத்தவரை எவ்வளவு லாபம் கிடை எவ்வளவு அதிகமாக பேரம் பேச முடியுமோ அதற்கு என்ன வழி உண்டோ அதை செய்கிறார். அதுக்கு இவர்கள் உதவுவார்கள்னு நம்புறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இவர்களுடைய இந்த தகுடுதத்தம் வேலையை புரிந்து கொள்ளாதவரா? தன்னுடைய இடத்தை தன்னுடைய நிலைப்பாட்டை இருத்தி கொள்வதற்குத்தான் இன்னைக்கு வரலும் எடப்பாடி பழனிசாமி போராடிட்டு இருக்கிறாரு. தனக்கு சமமாக யார் இருந்தாலும் சரி அவரை அழித்து தள்ளுவதில், அவரை காணாமல் செய்வதில் சமரசமற்றவர் இந்த எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமியை நாம் அடிமைன்னு சொல்கிறோம், அம்மாவாசைன்னு சொல்லியிருக்கிறோம். எவ்வளவோ கடுமையான, அதாவது காலில் விழுந்துட்டு காலை வாரி விடுகிற அமாவாசையாகத்தான் நிகழ்காலத்தில் ஒரு நிதர்சனமாக உருவமாக நீங்கள் திரைப்படத்தில் பார்த்தோம் சத்யராஜ, அந்த கேரக்டருக்கு முழு அடையாளமாக இருப்பவர் இந்த எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அப்படிப்பட்ட நபர் தெளிவாக ஒரு விஷயத்தில் இருக்கார் அப்படின்னா அது என்னன்னா, தன்னை தவிர வேறு யாரும் இந்த இடத்துக்கு தலைமைக்கு வந்துவிடக்கூடாது, அதுக்கு எந்த ரிஸ்கையும் எடுக்கிறதுக்கு அவர் தயாராகிறார். எவ்வளவு பெரிய சிக்கலை வேண்டுமானாலும் சந்திப்பதற்கு தயார். அவர் அமித்ஷாவே வந்தாலும் சரி, அதை பற்றி நான் கவலைப்பட போகல. அமித்ஷா உலக வியூகத்தை எல்லாம் வகுத்தவர், பார்த்தா அப்படியே எல்லாரும் நடுங்குவார்கள் அப்படின்லாம் சொன்னாங்க. கூப்பிட்டு உட்கார வச்சு இதாயா எங்கள் சீட்டு, இதுதான் தர முடியும்னு சொல்லி தன்னுடைய நிலையிலிருந்து நவராமல் இருக்கிறத கொடுத்து அனுப்பி விட்டார். இப்படி வலுவாக பேசுவதற்கு, பேரம் பேசுவதற்கு தெரிந்த ஒரு நபர். இன்னொன்று, தன்னோட இடத்துக்கு ஆபத்துன்னு சொன்னால் எந்த இடத்திற்கும் போவது தயாரானவர். நீங்கள் ஓபிஎஸ்ஸை காணாமலே பண்ணிட்டாப்ல. நீங்கள் கட்சிக்குள்ளே ஓபிஎஸ் என்னதான் வந்து இது பண்ணாலும் அவருக்கு இடமே இல்லைங்கிற இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துட்டாரு. தன்னை அறிமுகப்படுத்திய, தான் காலில் போய் விழுந்த சசிகலாவின் நிலைமை என்ன? அதற்கு பின்னால் எடப்பாடியினுடைய அந்த வலுவான முடிவு இருக்குது. அது சரி தப்பு, அவருடைய வந்த முறை தப்பு, அதெல்லாம் வந்து அறம் சார்ந்த அடுத்த கேள்வி. ஆனால் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதில் ஒரு அரசியல்வாதியாக அவர் அவ்வளவு வலுவாக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நபர் விஜய் வந்தா உள்ள சேர்த்துக்கிடுறதும், அந்த இடத்துல இருந்து விஜயை தூக்கிட்டு போறதுக்கு இவர் வேலை செய்வதும் செய்வாரா? அந்த ஈகோ விட்டு கொடுக்குமா? ஈகோவை விட்டு விட்டு எப்படி இவர்களால் வேலை செய்ய முடியும்? இந்த விஷயத்தை பொறுத்தவரையிலும் நீயா நானா என்கிற போட்டி ஆரம்பத்திலிருந்தே இருக்கிறது. அதை உண்மையிலேயே இவர்கள் பிரசாந்த் கிஷோரும் ஆதவ் அர்ஜுனாவும் உண்மையிலேயே அந்த ஈகோவை கிள்ளி விட்டிருக்கிறார்கள். கூடுதலாக தான் ஏற்படுத்திட்டு இருக்காங்க. நான் உன்னையே வீழ்த்த போறேன்னு அவர்கிட்டையும், அவரை நாம வீழ்த்த போறேன்னு இவர்கிட்டையும் மாற்றி மாற்றி சிண்டு முடிந்து விடுகிற வேலையை இந்த புரோக்கர் கூட்டம் செய்திருக்கிறது. இவர்கள் வியூக வகுப்பாளர்கள் அல்ல, முழுக்க முழுக்க ரெண்டு கட்சிகளுக்கும் இடையில் புரோக்கர் வேலை செய்கிற நபர்கள். இதைத்தான் இவர்கள் செய்திருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.